வணக்கம் நேயர்களே. நிறைய வாசகர்கள் குறிப்பாக என்ன அது கேட்டவங்க பெரும்பாலும் பாஜக காரங்களாக இருக்கலாம், அது ஓரளவு தேமுதிக அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் என்ன கேட்டார்கள் என்றால், தற்போது பிஜேபி கூட்டணி இருக்கு இல்லையா எதிர்கட்சியில், இதில் தேமுதிக வந்து இணையுமா, அப்படி இணைந்தால் ரிசல்ட் எப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரிசல்ட் எப்படிங்கிறத நம்ம பிறகு பேசுவோம். அதாவது தேமுதிக இங்கே இணையுமான்னு கேட்குறாங்க இல்லையா, அதற்கான விடையை நாம் சரியாக ஆராய வேண்டும். என்னென்னா, இதில் என்ன பிரச்சனைனா, பாஜக கட்சியாகட்டும் இல்லை அதிமுக கட்சியாகட்டும், இந்த இரண்டு கட்சிகளுக்குமே கூட்டணி அமைப்பதில் உள்ள பெரிய சவால் என்ன தெரியுமா? இந்த இரண்டுமே சிறிய கட்சி தான். யார்? பாமகவும் தேமுதிகவும் ரெண்டுமே ஒரு அரை பர்சன்ட் ஓட்டு வித்தியாசத்தில் தான் இருக்காங்க. ஒரு கட்சி வடமண்டலத்தில் வலுவாகவும், அதற்கு அடுத்த நிலையில் இந்த நாலாவது இடத்தில் பல இடங்களில் இவர்களும். ஆனால் அவர்கள் தென்பகுதியில் சுத்தமாக இல்லை. உன்ன இந்த கட்சி தென்பகுதியிலும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்னு இப்படி இருக்காங்க. ஆக தமிழகம் முழுக்க பலனளிக்கக்கூடிய ஒரு சிறிய கட்சி, வடமண்டலத்தில் மட்டும் நல்ல பலனளிக்கக்கூடிய இன்னொரு சிறிய கட்சி. இவை இரண்டும் ஒன்றிணைந்து சரியாக பயணித்தால் நிச்சயம் அந்த கூட்டணி, இவர்கள் சேரும் கூட்டணி பெரும் பயனை அடையும். காரணம், இவர்கள் ஒற்றுமையாக பயணித்து அந்த பெரிய கட்சியில் அது எங்கேயும் சேரலாம், அதிமுகவிலையும் சேரலாம், பாஜகவிலையும் சேரலாம், பயன் பெரிய அளவில் இருக்கும். நடுநிலையாளர்களும் கணிசமாக இந்த அணியை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். அந்த இன்னொரு அணி ஃபெயிலியர் ஆகிற அணி நடுநிலையாளரை ஈர்க்கவும் முடியாமல் போய்விடும். இதுதான் அப்பட்டமாக உள்ள விஷயம். ஆனால் இவர்கள் இருவரையும் ஒரு அணியில் கொண்டு போவது நிச்சயம் சவாலான விஷயம்தான். காரணம், பாஜக பாஜக அல்ல, பாமகவின் பெரியண்ணன் நிலைப்பாடு. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு அணியில் சேர்றதுன்னா எங்களுக்கு ஐம்பது சீட்டுன்னு டிமாண்ட் பண்ணுவாங்க. நாற்பதுக்கு குறையும். அதுவும் ஒரு ஒரு பெரிய கட்சி மட்டும்தான் அவங்க நிச்சயம் நாங்கள் அதை உனக்கு இணையான கட்சிம்பாங்க. இப்போ இப்போ பாஜக கூட்டணியிலே வச்சுக்கோங்களேன், பாஜக கூட்டணியில் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆறு பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம், அதுமாரி நாங்கள் என்ன அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சுருக்கோம்ல, இப்போ ஆளுக்கு நூறு எடுத்துக்கலாம்பாங்க. இல்லை இது இல்லை மற்ற கட்சிக்கு கொடுக்கணும் செய்யணும்னா ஐம்பது சீட்டுக்கு குறையவே மாட்டாங்க. அவங்க செல்வாக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பூரா பெரும்பகுதி சீட்டை அவங்களே எடுத்துக்குவாங்க. ஏன்னா அங்கே எடுத்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இவர்கள் ஐம்பது வாங்குவதை பற்றி கூட கவலைப்பட மாட்டார்கள். ஐம்பதை வாங்கி கொண்டு தேமுதிகவுக்கு இங்கே வந்து நீங்கள் இருபது சீட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு இருபதுக்கு மேலே கொடுத்தா எங்களுக்கு அறுபதை கொடுங்கன்னு இந்த பிரியண்ணன் மனப்பான்மை, தான் தன் நலம் சார்ந்து பாமக சிந்திப்பதை விட தேமுதிகவை நசுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கி நிற்கும் பாமகவிற்கு. அது இன்றல்ல நேற்றிலிருந்த அன்றிலிருந்து இப்படி நினச்சி நினச்சி ஒற்றுமை இல்லாமல் பயன்பட்டு தான் பாமக தொடர்ந்து தன்னை அழித்து கொண்டு வருகிறது என்ற உண்மையை உணரவில்லை. வேற ஒன்றும் இல்லை, இந்த தடவை தேமுதிக பிஜேபி கூட்டணியில் மட்டும் பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் தருமபுரியை ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுதானே. அது தவிர வேறு ஏதாவது ஒரு வடமாற்ற தொகுதி வந்திருக்கலாம். விருதுநகரும் ராமநாதபுரம் கூட ஜெயிச்சிருக்கலாம், ஜெயிக்கிற வாய்ப்பு வந்திருக்கலாம். விருதுநகர் உறுதியாக ஜெயிச்சிருப்பாங்க, ராமநாதபுரமும் ஜெயிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரிலாம் இருந்தது. ஏன்னா வாக்கு வங்கியும் வடமண்டலத்தில் நிச்சயம் வெற்றிக்கு கிட்டுமா என்பதை நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் நிச்சயம் வடமண்டலத்தில் இந்த கூட்டணி நல்ல வாக்குகளை பெற்று நல்லா வந்திருக்கும். ஆனால் இது பெரிய வெற்றிகள் கட்டிருக்காது, ஏதோ இரண்டு மூன்று நான்கு வரைக்கும் கூட வெற்றி போயிருக்கும். ஆனால் வாக்கு வங்கி நன்றாக உயர்ந்திருக்கும். அந்த கூட்டணிக்கும் பலனளித்திருக்கும், பாமகவுக்கும் ஒரு பலன், தேமுதிகவுக்கும் ஒரு ஒரு பலன். ஆனால் இவர்கள் ஒரே குறிக்கோள் நயவஞ்ச புத்தியோடு எப்படியும் தேமுதிக அங்கே தான் வந்துடும், நம்ம போய் பத்தை வாங்குவோம், அவங்களுக்கு மூணை கொடுக்கட்டுங்கிற இதே அரிச்சுவடியில் இவர்கள் இந்த இந்த கீழ்த்தரமான புத்தியை பாமக நினைத்து அவங்களுக்கு வேற வழி இல்லை, சரி நமக்கு அவர்களும் இவர்களும் என்ன பாமகவுக்கு பத்துனா எனக்கு பத்துங்கிற மனநிலை தான் தேமுதிக. அவர்களும் அப்படிப்பட்டவர்கள் தான். குறைந்தபட்சம் எட்டாவது வேணும்னு பார்ப்பாங்க. அதுக்கு தான் ஏழு ஏழுன்னு அங்கிட்டு போராடி பார்த்தாங்க அதிமுகவில். ஏன்னா பாஜகவை விட அதிமுக பெரிய கட்சி இல்லையா? இப்போ அதிமுக பா பாஜக அளவிற்கு தான் அதிமுக பலம்னா இவங்களும் பத்து குறைஞ்சி வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதிமுக பெரிய கட்சி, பாஜகவோட மூன்று மடங்கு மேலே பெரிய கட்சி. அதனால் அப்படியே இறங்கி வந்து சைஸாக அஞ்சு சீட்டுக்கு, ஏன்னா அவங்க அங்கே ஆரம்பித்தது தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு, பிறகு ரெண்டு சீட்டு இதுதானே. ஆனால் அதிமுகவும் வேறு வழியே இல்லை, கூட்டணின்னு சொல்லிக்க ஒரு உப்பு உருப்படியாக ஒரு ஆளே இல்லைங்கிறதுனால தேமுதிகவுக்கு ஐந்து சீட்டுகளை வழங்கினார்கள். வழங்கினார்கள் என்றால் அது உரிய பங்களிப்பை அளித்ததா என்றால் நிச்சயம் நெல்லையிலிருந்து, ஏன்னா அவங்க முக்குலத்தோர் இதால் இழந்தாங்க, இழந்தாலும் தேனியில் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தேமுதிக ஓட்டைத்தான் வாங்கி அந்த கௌரவமான ஓரளவாவது ஓட்டை வாங்கினதுக்கு தேமுதிக ஓட்டு தான் அதிமுக காரணமாக இருந்தது. இது மாதிரி ச மதுரை எல்லா பகுதியிலையும் அந்த நிலை காணப்பட்டது. என்ன அதிமுகவுக்கு அதனுடைய கூட்டணி உபயோகமாக தான் இருந்தது, அதுதான் உண்மை. என்ன ஆனால் அதே சமயத்தில் பாமக மட்டும் கூட்டு சேர்ந்ததால் அந்த பாஜக கூட்டணிக்கு பெரிய பயன் இல்லை. ஏன் இல்லைன்னா அவர்கள் வலுவாக இருக்கிற பிரதேசத்தில் பாஜக மிக பலவீனமாக உள்ளது.
எங்கள் பாமக வலுவாக இருக்கிற இடத்துல பாஜக பலகீனம், பாஜக வலுவாக இருக்கிற தெற்கு மேற்கில் பாமக நில், பலகீனம் இல்லை நில். பிறகு எப்படி அந்த கூட்டணிக்கு என்ன பயன் கிட்டும்? அதுதான், அதைத்தான் நம்ம முதலையே கரெக்டாக இதெல்லாம் கால்குலேட் எல்லாம் தொகுதி வாரியாக பார்த்து தான் ஜீரோ டு டூ, அந்த டூங்கிற வாய்ப்பை கூட எப்படி நம்ம கொண்டு வர நினச்சோம்னா, நிச்சயம் இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டின்னு இருக்காங்க இல்லையா, அப்படி இண்டிவிஜுவல் டிடிவி, ஏசி சண்முகம் போன்ற இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டிஸ் வந்து ஒருவேளை பணபலமும் நன்கு பயன்படுத்தினால் வெற்றிங்கிற கோட்டுக்கு சென்றிருக்கலாம். அதுக்கு தான் அந்த வாய்ப்பை நான் ரெண்டு சீட்டுன்னு க பண்ணேன். இல்லை ஜீரோவிலேயே நின்றுவோம். நம்ம சொன்ன மாதிரி ஜீரோவில் தான் நின்னாங்க. ஆனால் காரணம் இதுதான், இருவருடைய பலமும் வெவ்வேறு ஏரியாக்க. பிறகு பலன் எப்படி வரும் அந்த கூட்டணினால்? ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரு ரிசல்ட் வரும். அதாவது என்ன ரிசல்ட்டுனா வாக்கு ரிசல்ட் வரும், பெர்சன்டேஜ். வெற்றிங்கிறது எப்படி வரும்? வெற்றிங்கிறது பாமக பலமாக இருக்கிற இடத்துல பாஜகவும் பலமாக இருந்தால் தானே அந்த மும்முனை போட்டிக்கு போக முடியும். ஆக இது ஒரு உபயோகம் இல்லை. அதே இது தேமுதிக இங்கே இருந்திருந்தால் நிச்சயம் மூன்று நான்கு சீட்டுகள் வரை ஜெயித்திருப்பார்கள். இதே நிலைதான் தேமுதிக அங்கே இருந்தது. தெற்க ஒரு இதை வெற்றி கோட்டை தொட்டாங்க, ஆனால் அது மாற்றி அமைக்கப்பட்டது, அது கதை வேறு. ஆனால் கள்ளக்குறிச்சி, நாமக்கல், கரூர் போன்றதெல்லாம் அளவான டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா அது மட்டும் இல்லை, இவர்கள் அதிமுக தொய்வான பணியில் நின்றார்கள் பல தொகுதி, அது நான் கிளியராக அப்சர்வ் பண்ணேன். ஆனால் பாமகவும் உள்ளே வந்திருந்தால் ஒரு வேளை வேகம் பணியை கொஞ்சம் இதை இறக்கியிருக்கலாம். இறக்கியிருந்தால் நிச்சயம் ஒரு ஏழு எட்டு பாராளுமன்றத்தில் இந்த கூட்டணி வென்றிருக்கும். இதுதான் உண்மை. ஆனால் இந்த அதிமுக வெற்றி பெறுவதற்கோ அல்லது பாஜக கூட்டணி ஒரு வலுவான ஓரளவு வெற்றியாவது பெறுவதற்கோ, இப்போ எம்பியை விட்டுருங்க, இப்போ சொல்கிறேன், யார் தேவை என்றால் இந்த இரண்டு கட்சிகளும் தேவை. இது நான் முதலேருந்தே வலியுறுத்தி வர்றேன். ஆனால் தேமுதிக அதை உணர உணர்ந்து கொள்ளும். ஏன்னா ஆனால் அதுக்காக ரொம்ப மலிவாக அவங்களுக்கு நாற்பதை கொடுத்துட்டு எனக்கு பதினஞ்சுனா ஒத்துக்காது. இப்போ இந்த கான்ட்ரவர்சி தான் இப்பையும் வரும். அதனால் இருவரும் ஒரு அணிக்கு செல்லும் வாய்ப்புங்க என்பது மிக குறைவு. உதாரணமாக பாமக தே அதிமுக பக்கம் போயிடுச்சுன்னு வைங்க, நாற்பது சீட்டாக கொடுத்துட்றாங்கன்னு வைங்க, இவர்களும் நாற்பதை டிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன் நாங்கள் தமிழ்நாடு பூரா பலன் அளிக்கிறவங்க கொடு அப்படிம்பாங்க. அவங்க கொடுக்கல, ஒரு முப்பத்தஞ்சாவது கொடுத்தா வாங்குவாங்க. இல்லை இருபதுக்கு மேலே வழி இல்லைன்னா இங்கேயே கேவலப்பட விரும்பாது, ரிசல்ட்டை பற்றி விரும்பாமல். ஏன்னா பா பாஜக தனித்து விடுறப்ப அதுக்கு ஏதாவது ஒரு கூட்டணி வாய்ப்பு வரும். அப்போ அவங்க டிமாண்ட் ஆஃபர் அதிகம் பண்ணிடுவாங்க. அதே நாற்பது நீங்கள் வாங்கிக்கோங்க இங்கே வாங்கன்னா இந்த கூட்டணியில் நாற்பது சீட்டையும் சீட்டையும் எல்லாத்தையும் வாங்கிட்டு, ஏன்னா என்ன பண்ண இவங்க ரெண்டு பேருடைய ஈகோங்கிறது இது பெரிய ஈகோ. இதை நிறைய பேர் அரசியலில் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இருவரும் சேர்ந்திருந்தால்தான் இருவருக்கும் நன்மை என்பதை தேமுதிக ஓரளவு புரிந்திருக்கு. ஆனால் பாமக ஏன்னா பாமகவை அழிக்கணும்னு தேமுதிக விரும்பலை, ஆனால் தேமுதிகவை அழிக்கணும் நசுக்கணும்னு பாமக விரும்புது. அந்த கெட்ட புத்தி தான் அதுக்கு தோல்வியை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்னைக்கு உணருமோ, அப்படி உணரும் தலைப்பட்சம் வந்தால் இந்த சகிப்புத்தன்மையோடு இந்த சீட்டுகளை அடுத்தடுத்த நிலையில் பகிர்ந்து கொண்டால்தான் ஒரு அணியில் இரண்டு கட்சிகளும் இருக்கும் சாத்தியம் வரும். ஒன்று அதிமுகவிலா அல்லது பாஜகவிலோ, எதிலாக இருந்தாலும் ஒரு அணியில் இருவரும் இருக்கும் சாத்தியம் ஏற்படும். அது இல்லாமல் ரொம்ப முரண்பட்ட நிலைகளில் இருந்தால் நிச்சயம் பாமக இருக்கும் அணியில் தேமுதிக இருக்கும் வாய்ப்பே வராது. காரணம் அந்த அதான் சொல்கிறேன், இவ்வளோ நாற்பது சீட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு இங்கே பதினஞ்சுன்னா இருப்பாங்களா? குறைஞ்சது முப்பதையாவது கொடுத்தா இருப்பாங்க ஓரளவாவது. அந்த பேலன்சிங் இல்லைன்னா நிச்சயம் அந்த பேலன்சிங் இருக்க போவது இல்லை, இவங்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. அப்படிங்கிறப்ப எதிர் எதிர் முகங்களில் பயணிக்கக்கூடிய நிலை தான் வரும். ஆனால் அந்த முகாம் ஒருவேளை ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்ச் ஆக போகிறாங்களான்னு தெரியல. ஒருவேளை பாமகவை பெரிதாக அதிமுக நம்புகிறது, வடமண்டலத்தில் வெற்றியை குவித்து விடலாம் என்று. ஒருவேளை அவங்களுக்கு பெரிய ஆஃபரை கொடுத்துட்டு இவர்களை சிரமப்படுத்தினா இவங்க, ஏன்னா பா பாஜக தனியாக நிற்கிறப்ப அவங்க அந்த பெரிய ஆஃபராக எடுத்துக்குவாங்க, எடுத்து பெரிய ஆஃபரை கொடுத்துருவாங்க. அப்போ தேமுதிகவுக்கு அதுதான் நல்லதுன்னு அவங்க அங்கிட்டு தான் போவாங்க. இதுதான் இந்த அரசியல். ஆனால் இன்னொன்று இருக்கிறது, அது என்ன தெரியுமா? அதிமுகவும் பாஜகவும் அணி சேர்ந்து விட்டால் பாமகவும் தேமுதிகவும் வாயை பொத்திக்கிட்டு கொடுக்குற சீட்டுகளை அனுசரித்து ரெண்டு பேரும் ஒழுக்கமாக கூட்டணியில் நீடிப்பார்கள். இன்று இவர்கள் பிரிந்து கிடப்பது தான் இவர்களுக்கு இவருடைய அழிச்சாட்டியங்களுக்கு இதாக இருக்குது. இதுதான் அரசியல். ஏன்னா மறைமுகம் அதுதான். அப்போ அதிமுக பாஜக ஒன்று ஒரே கூட்டணின்னு இணையட்டான், பாமகவும் தேமுதிகவும் ஓரளவு கொடுக்குற சீட்டை அனுசரித்து வேறு வேறு வழி இல்லை. இல்லை திமுகவுக்கு எதிராக ஒரே வலுவான கூட்டணி, அப்போ இதில் பயணித்து தான் ஆகணும். பார்கெயின் பண்ணுவாங்க, முடிஞ்சளவு என்ன முடியுதோ வாங்கிட்டு ஏதோ இந்த பாட்டுக்கு நீங்கள் பார்த்து குறைச்சி கொடுங்கிறத கொடுங்கன்னு வாங்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு அணியில் பயணிக்கிற வாய்ப்பு வரும். இதுதான் இவர்கள் இருவருக்குமே உள்ள இது. இந்த நுட்பத்தை பூரா வாசகர்கள் கேள்விக்காக சொல்லிவிட்டேன். வணக்கம் நேயர்களே.